ஹலோ வணக்கம். இப்போ நம்ம காரைக்குடியிலேருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஆத்தங்குடி வந்திருக்கோம். இந்த ஆத்தங்குடி பேலஸ் தாங்க ஆத்தங்குடி அரண்மனை, செட்டிநாட்டு அரண்மனை. இதற்கு பெயர் வந்து ஸ்ரீ லட்சுமி விலாஸ்ன்னு பேர். ஸ்ரீ லட்சுமி விலாஸ் ஒரு அரண்மனை டைப்பில் இருக்கும். அந்த காலத்து செட்டிநாட்டு நகரத்தார்கள்லாம் இந்த மாதிரி வீட்டில் தான் வாழ்ந்திருக்காங்க. செட்டிநாட்டு கட்டிடக்கலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும்னு சொன்னாக்க நம்ம வந்து இங்கே வந்து பார்த்தா தான் தெரியும். ஓகே, இதுதான் ஸ்ரீ லட்சுமி விலாஸ் பேலஸு முன்புற தோற்றம். இது பெரிய வீடு ஆத்தங்குடி பேலஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் வந்து உள்ளே போயிட்டு வர்றதுக்கு அரை மணி நேரம் டைம் கொடுக்குறாங்க. இல்லை உள்ளே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு பெரு கேட்டு எண்பது ரூபாய், ஒரு ஆளுக்கு எண்பது ரூபாய் நுழைவு கட்டணம் வசதி. இப்போ நம்ம லட்சுமி விலாஸ் பேலஸ்குள்ளே வந்துட்டோம். இங்கே வந்தீங்கனாலே தெரியும் செட்டிநாட்டு கட்டிடக்கலை எப்படி இருக்குது, அவங்க அந்த காலத்தில் அவங்க மக்கள்லாம் எப்படி வாழ்ந்துருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். மேலும் இந்த பேலஸில் பல திரைப்படங்கள் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அரண்மனை கிளி, வள்ளல், சிதம்பர ரகசியம், அப்புறம் பிரிவோம் சந்திப்போம், இந்த மாதிரி பல படங்கள் வந்து இங்கே எடுத்திருக்காங்க. நல்ல பார்க்க வேண்டிய இடம். காரைக்குடிக்கு வந்தோம், இப்படி பிள்ளையார்பட்டி வந்துட்டு அப்படியே இங்கே வந்திருக்கோம். நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே பாருங்க, அந்த காலத்தில் திண்ணையே இவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு நூறு பேர் படுக்கலாம். திண்ணை வந்து எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. இதை பாருங்க, ஒரு பெரிய மண்டபம், பேலஸ். இது திண்ணை எப்படி இருக்கு? ஓகே, இவர் தான் அந்த பில்டிங்கை கட்டிய நகரத்தார் ஐயா நாச்சியப்ப செட்டியார் அவர்கள். இந்த பில்டிங் கட்டியவர். ஒரு நூறு வருடங்கள் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த பில்டிங்கை கட்டி நூறு வருடங்கள் ஆகுது. என்ன அப்படியே அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்க. உள்ளே வந்திருக்கோம். இப்போ உள்ளே வராங்க, அப்படியே உள்ளே வந்திருக்கோம். ஆ, உள்ள இருக்க மேடையெல்லாம் பாருங்கள், இந்த வேலைப்பாடுகள்லாம் பாருங்கள், டைல்ஸ் வேலைப்பாடுகள் எப்படி இருக்குது.
இந்த பாருங்க, இது ஒரு பெரிய ஹால். இது வந்து ஒரு திருமணமே நடத்தலாம். இங்கே வந்து ஒரு இருநூறு முந்நூறு பேர் உட்காந்து அது மேலே பாருங்கள் எப்படி இருக்குது, கட்டிடக்கலை பாணி எப்படி இருக்குது. மேலே இருந்து பார்க்கலாம், மாடியிலேருந்தும் பார்க்கலாம் பார்வையாளர்கள், ஆடியன்ஸ். ஓகே, வேலையாகிட்டுருக்கு, பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அதுதான் அவ்வளோ பெரிய லேடர்லாம் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ம் இது அவர்கள் அறைகள்லாம் பாருங்கள். இது தொட்டி முற்றம் என்று சொல்வார்கள். முற்றம், தொட்டி முத்தம், தொட்டி முற்றம். சூரிய ஒளி வந்து டைரெக்டாக வந்து உள்ளே பற்றக்கூடிய அளவுக்கு இருக்குது. பாருங்க, இங்கே முற்றத்துலேருந்து மேலே இருந்து பார்க்கலாம், கீழேயும் பார்க்கலாம். சூரிய ஒளி டைரெக்டாக விழுகும். வெளிச்சமெல்லாம் இரவை பகலாக்குகின்ற வெளிச்சமெல்லாம் இங்கே வந்து வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். லைட்டுக்கெல்லாம் அதிகமாக தேவையில்லை. அதுதான் இந்த ஒவ்வொரு அறைகள் நல்லா பூட்டி இருக்குது, not allowed. இது பாருங்க, சுவரில் வந்து பளிங்கினால் பளிங்கு செதுக்கப்பட்ட மயில். இதெல்லாம் பளிங்கு கல்லுங்க. அதெல்லாம் வந்து மார்பிள்ஸ், பழங்கால மார்பிள்ஸ். எல்லாம் அப்படியே ஸ்ட்ராங்காக அப்படியே ஜொலிக்குது அப்படியே. ஓகே, இது ஒரு ஹால். இந்த ஹால் எப்படி பாருங்க, அப்படியே அங்கேயே உள்ளே போகலாம். அப்படியே ஒரு மினி ஹால் மாதிரி இருக்குது. பாரு பாரு. ஆ, இது இது ஒரு ஹால். வேலை வேலைப்பாடுகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இந்த பாருங்க, இது அந்த காலத்தில் அவங்க யூஸ் பண்ண உலக்கை. உலக்கை அந்த காலத்தில் உலக்கையில் இந்த காலத்தில் இந்த காலத்து மக்கள் யாரும் பார்த்துருக்க சான்ஸ் இல்லை. உலக்கை இது வந்து திருகாணி கல். இந்த உலக்கையை பார்த்தோம்னா ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு வருது, அரிசி குத்தும் அக்கா மகளே, இந்த பாட்டு அதில் பார்த்துக்கலாம் நீங்கள் வந்து. ஓகே, அப்புறம் பாய்லர், அப்புறம் இட்லி கொப்பரை, இந்த அம்மிக்கல், இதெல்லாம் இதெல்லாம் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. இந்த திருகைக்கல் பாருங்க. அப்புறம் இதை பாருங்க, இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ண பாரம்பரிய பொருட்கள் ஃபார் சேல்ஸ். இது தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஃபோட்டோக்கள், ஓவியங்கள், அப்புறம் பின் பின்னல், அதாவது பின்னல் பேக், வயரில் பின்னது. அப்புறம் இந்த பாருங்க, இது இந்த இந்த கும்மி அடி கல், கும்மி, அப்புறம் வந்து மரத்தாலான சின்ன வீணை, இந்த இது பனை ஓலையால் Bags,
Three hundred. Amount.
Three hundred இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஆமாம், இது வந்து நம்ம கொட்டாங்குச்சி கரண்டி, இதெல்லாம் அவங்க பாரம்பரிய பொருட்கள். ம் இப்போ இப்போ இந்த இது வழியாக அந்த அந்த சைடு போகலாம், இதை பார்க்கலாம். Athangudi palace, let us recycle to keep our mother earth cool away. Okay, இப்போ உள்ளே போய் பார்க்க போகிறோம். For sales.
இதில் ஒரு சின்ன ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இதில் என்ன எழுதிருக்காங்கனாக்கா, இதில் பயன்படுத்திக்கிட்டு இருக்க டைல்ஸு, கண்ணாடி, வுட்டு இதில் எங்கெங்கேருந்து அவங்க இறக்குமதி பண்ணியிருக்காங்க. காரணம் வந்து வணிகர்கள் வந்து அந்த காலத்தில் நாட்டுக்கோட்டை செட்டியார்கள்லாம் வணிகர்கள் தெரியும் உங்களுக்கு. அவங்களாம் அந்த காலத்தில் வந்து பல நாடுகளுக்கு போயிருக்காங்க. Malaysia, Singapore, Burma, okay, Japan இதெல்லாம் போயிட்டு போய் அங்கே வியாபாரம் பண்ண போகிறப்ப பழகி அங்கேருந்து பொருள்களை வந்து வரவழைச்சிருக்காங்க. இங்கே யூஸ் பண்ணுற கண்ணாடியெல்லாம் பெல்ஜியம் கண்ணாடிகள். அப்புறம் இந்த நிலைக்கு யூஸ் பண்ண தேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பர்மா தேக்குகள். அப்புறம் Japanese tiles, okay, Malaysian tiles இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி எல்லாமே வந்து வெளிநாட்டிலிருந்து ஜாமானை இறக்குமதி பண்ணி இந்த பில்டிங் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத எழுதியிருக்காங்க. ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். நம்ம வந்து இது மான் கொம்புங்க. இது உண்மையான மான் தான். இது வந்து ஓகே, அழகுக்காக வைக்கலை, நேச்சுரல். நம்ம வீட்டில் நம்ம கலர் பல்பு யூஸ் பண்ணுறோம். சிகப்பு bulb, green bulb, yellow bulb use பண்ணுறோம். இவங்க அந்த பல்பே இல்லாமல் கண்ணாடியவே கலர் கலராக யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். க்ரீன் கலர் கண்ணாடி, எல்லோ கலர் கண்ணாடி, blue colour, red colour, reddish colour, இதெல்லாம் பாருங்கள். அந்த அந்த ரெட் கலர் கண்ணாடியோடைய ரெஃப்ளெக்ஷன், அந்த ஒளி பிம்பம் இங்கே ஒழுகுது பாருங்கள். இதுதான் இந்த செட்டிநாட்டு கட்டிடக்கலையோட மகத்துவம். தெரிஞ்சுக்கணும் நீங்கள் வந்து. ஓகே, இப்போ நூறு வருஷத்துக்கு மேலாக்கி இந்த பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா நம்மளாம் பார்க்க வரோம்னு சொன்னாக்க காரணம் அவங்களுடைய க கட்டிடக்கலை அமைப்பு தான். அதாவதுங்க, நானும் மைசூர் பேலஸ் போயிருக்கேன், அப்புறம் பத்மநாபபுரம் பேலஸ் போயிருக்கேன். ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம செட்டிநாடு பேலஸ், ஆத்தங்குடியில் இருக்கிற பேலஸ் மாதிரியும் கானாடுகாத்தானில் இருக்கக்கூடிய பேலஸ் மாதிரியும் வராதுங்க. உண்மையிலேயே இந்த செட்டிநாட்டு கட்டிடக்கலை பாணியே தனி தான். இதெல்லாம் வாயில சொன்னால் உங்களுக்கு புரியாது, நேரில் வந்து பார்த்து அதை அனுபவித்து ரசிக்கணுங்க. நன்றி. ம்.
அதாவதுங்க இந்த மாதிரி டைல்ஸ் தான் நம்ம நிலையில கூட பதிச்சிருக்காங்க. இது வந்து எதில் பண்ணியிருக்காங்க கேட்டாக்க, டீக் அண்ட் ரோஸ்வுட்டு, அதாவது தேக்கு மரத்தாலையும் ரோஸ்வுட் மரத்தாலையும் செய்யப்பட்ட மரங்கள். அதான் அதில் சர்டிஃபை பண்ணி எழுதியிருக்காங்க. ஓகே, இது இத்தனை வருஷங்களாகியும் ஃப்ரெஷ்ஷாக காட்சி அளிக்குதுன்னு சொன்னால் இதுதான் காரணம். மேலும் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ நம்மகிட்ட வாங்குகிற அமௌண்ட் வந்து ஒரு நாமினல் அமௌண்ட் தான் வாங்குறாங்க, வேறு கேட்டு எண்பது ரூபான்னு சொல்லிட்டு. இதை வந்து அவங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கே பத்தலைங்கிறாங்க. ஓகே, ஆமாம், சரி, நம்ம உட்காந்து பார்க்கலாமே இதை கொஞ்ச நேரம். எப்படி இருக்கு? நம்மளும் அந்த காலத்து நகரத்தார் மாதிரி இல்லையா? நீங்களும் வாங்க, உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. Okay, ah okay, very good, super, very good. Okay, அரண்மனை கிளியில் ராஜகிரண் வந்து ஒரு பாட்டு பாடுவார், அரண்மனை கிளி. அந்த பாருங்க, அந்த பாட்டு சீன் வந்து இந்த தொட்டி முத்தத்துக்கு மேலே இருக்கிற அந்த இந்த கொரிடரில் தான் எடுத்திருக்காங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். என் தாயினும் கோவிலை காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, அந்த பாட்டு இங்கே தான் எடுத்திருக்காங்க. ஓகே, மேலே இந்த இந்த நடு ஹாலில், இந்த பெரிய ஹாலு, இதில் மேலே இருக்கக்கூடிய அந்த சீலிங்கில் போய் பாருங்களேன், எந்த அளவுக்கு அவங்க கலை நயத்தோடு அந்த அந்த ஆறு ஏழு பேர் நிற்கிறாங்க. அப்புறம் ஒரு மரத்தின் கீழே ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அப்புறம் வந்து ஒரு மயில் இருக்குது. இதெல்லாம் எவ்வளவு கலை அம்சங்களோடு அவங்க செதுக்கியிருக்காங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் அந்த காலத்தில் தான் முடியும். இந்த காலத்துலலாம் செய்வாங்களான்னு கேட்டால் அது நிச்சயம் கேள்விக்குறியே. மேலும் இந்த காலில் தான் சின்னத்திரை சீரியல்லாம் எடுத்திருக்காங்க. இன்னும் பார்க்கலாம், வந்து பல சின்னத்திரை சீரியல் இங்கே ஷூட்டிங் எடுக்கிறாங்க இங்கே வந்து. எஸ்பெஷலி பாண்டியன் ஸ்டோரில் கூட சில சீன்லாம் இங்கே எடுத்திருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஆமாம், ம் உண்மையிலேயே காண்பதற்கு கண்கொள்ளாக காட்சி இருக்கின்றது.
நகரத்தார் பெருமக்கள் அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் இந்த கட்டிடம்லாம் ஒரு முன்னுதாரணமாக இருக்குது. இப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க. ஓகே, அப்புறம் முன்னால் போகலாம். அப்படியே எங்களுக்கு இந்த திண்ணையில் கொஞ்சம் நேரம் உட்காந்து பார்க்கலான்னு ஒரு ஆசை வந்துருச்சு. அந்த அந்த காலத்து பாயை போட்டிருக்காங்க. இப்போல்லாம் கிடைக்குமான்னு தெரியல. ஏதோ பந்தி பாயும்பாங்க, இப்போல்லாம் இருக்கான்னு தெரியல. இந்த நிலையை பாருங்கள். இந்த நிலையெல்லாம் வந்து ஃபுல்லி டீ கூட்டு தேக்கிலானது, நம்பர் ஒன் தேக்கு. இப்போல்லாம் கிடைக்குமான்னு தெரியாது. இப்போ இந்த ஒரு தேக்கு வைக்கிறதுக்கே பல லட்ச ரூபா ஆகும். ஓகே, இந்த பளிங்களை வந்து இந்த மயில் நிற்கிற மாதிரி மயில் இறகு ரொம்ப கலை அம்சங்களோடு ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே ஒரு சிறிய மண்டபம் இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக கேட்டிருக்காங்க. அதை வந்து வந்து போகிறவங்க இங்கே உட்காந்து இளைப்பாரி விட்டு செல்வதற்காக அமைக்கப்பட்ட ஒரு சிறிய மண்டபம். இதில் பாருங்கள், மண்டபத்தில் பாருங்கள், இது ஒரு பெட்டி மாதிரி ஆ பாக்ஸ் மாதிரி பண்ணி இது ஒரு அழகு. அப்புறம் வந்து இந்த புல்வெளியெல்லாம் செயற்கை புல்வெளியெல்லாம் வளர்க்குறாங்க. பார்க்குறதுக்கு நல்ல அம்சமாக இருக்குது. இயற்கை எளிதாக காட்சி அளிக்கிறது. பட்டு இப்போதைக்கு மேலே செல்வதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை. கீழே வந்து பார்த்துட்டு நம்ம ஃபோட்டோ அல்லது வீடியோ எடுத்து வரலாம். ஆ இந்த சின்ன மண்டபத்தில் பாருங்கள், கலை அம்சங்களோடு பொருந்திய கல் கல் நயத்தை பாருங்கள். கல் எப்படி இருக்குது? அதான் ஒரே கல்லால் வடிக்கப்பட்ட தூண் நல்லாவே இருக்குது. நல்லா கார்டன் மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க, அது ஒரு அழகு. அப்புறம் அந்த பார்த்தீங்கன்னா ஒரு போர் வீரர் உட்காந்து குதிரையில் உட்காந்துருக்க மாதிரி ஒரு சீன் இருக்குது காம்பவுண்டில். அது ஒரு காட்சி நல்லா இருக்குது. ஓகே, எங்களுக்கு இன்று நல்லதொரு கண்ணுக்கு விருந்தாக அமைந்தது இந்த காட்சிகள்லாம் வந்து Athangudi palace, Sri Lakshmi palace, Lakshmi Vilas palace அப்படிங்கிறாங்க. நீங்களும் காரைக்குடி வந்தீங்கன்னு சொன்னாக்க இந்த ஆத்தங்குடி பேலஸ்க்கு வந்து பார்த்துட்டு நல்லா இங்கே உள்ள சீன்லாம் இந்த இயற்கை எழில் பொங்கும் இந்த கட்டிடக்கலையை ரசித்துவிட்டு செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.